அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்பு நல்ல செய்தியாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதையே கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் லாபமும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இந்த தை மாதம். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் கூட பல சங்கடங்கள் சிரமங்கள் நீங்கி லாபம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு பல மடங்கு லாபமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது தை மாதத்தில் அறுவடை திருநாள் முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான வழியை பிறப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகிறது என்பது அதற்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்பட்டாலும், மற்றொரு அர்த்தமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றம் என்ற வழி பிறப்பதற்காக பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான மாதமாக நிச்சயமாக அமைகிறது இந்த தை மாதம் என்பதுதான் மிக சிறப்பான அர்த்தமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தை மாதத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக லாபமும் யோகமும் நிறைந்த ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த ராசியாக கும்பராசி பார்க்கப்படுகிறதுங்க. கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது பல வகையில மற்ற ராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுப்பார். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மிகப்பெரிய அளவுல சிரமம் ஏற்படாது. எனவே அவற்றை எண்ணி அவசியமாக வருத்தம் கொள்ள வேண்டாம். உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சற்று அதீத கவனமும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று முடிவெடுக்க வேண்டாங்க. சற்று சிந்தித்து நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். என்றால் அலுவலகம் சார்ந்த சூழ்நிலையில மறைமுகமாக சில தொல்லைகள் இருக்கலாம். தொல்லைகள் இருந்தாலும் உங்களது வளர்ச்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எனவே அவற்றை எண்ணி குழப்பம் அடைய வேண்டாம் என்பதை சனி பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். திட்டமிட்டபடி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக அமையும். வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அலைச்சல்கள் அதிகரிக்கலாங்க. திட்டமிட்டதை விட சற்று வீண் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதை விட மிக வலுவாக செவ்வாய் மிகவும் சிறப்பாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு காரணமாகவும் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான நன்மையும் மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கற்பனையாக இருக்கக்கூடிய பயங்கள், மனக்கவலைகள் போன்ற அனைத்துமே நீங்கும். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட அனைத்து விதமான நன்மைகளும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை செவ்வாய் மற்றும் குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவுள்ளதாக இருப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் விலகும். ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகி நிம்மதி பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக இந்த தை மாதம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகின்றன. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஜென்மசனியால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை, திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாகவும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் சூரியன் மிக வலுவாக விரயத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாங்க. அது போன்ற சந்தர்ப்பங்கள்ல மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உஷ்ண கிரகம் விரயத்தில் இருப்பதால் ஆரோக்கிய வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் சுக்கிரன் மற்றும் புதன் முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகின்றன. பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதனின் அமைப்பு காரணமாக சவால் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கல்வி சார்ந்த சூழ்நிலையில ஞாபக சக்தி கிரகிக்கும் ஆற்றல் அதிகரிப்பதால் மனதில் மிக ஒரு தெளிவான எண்ணம் பிறக்கும். அது மட்டுமல்லாது எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கல்வி சம்பந்தப்பட்ட தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார்.
பிற்பகுதியில் விரயத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் சற்று வருமானம் உயரக்கூடிய இனிமையான மாதமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய நாதஸ்வர வித்வான்கள், நாட்டிய கலைஞர்கள், நடிப்பு துறையை சார்ந்த பல கலைஞர்கள் அனைவருக்குமே மிக சிறந்த அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை மிக வலுவான வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும், அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு புதிய கூட்டணிகள் மேற்கொள்வது மற்றும் வலுவாக வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்தக்கூடிய இனிமையான தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியை அரசியல் துறையில் தேடித் தருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சந்திரனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டியது ராசியின் அதிபதி ஜென்மத்தில் இருப்பது ஒருபுறம் இருந்தாலும் மிக முக்கியமான நிழல் கிரகமாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை. ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். மோட்சக்காரகரான கேது எட்டில் இருப்பதால், அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றலாங்க. அது போன்ற தருணங்களில் மட்டும் விழிப்புடன் இருங்க. மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள்.